السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அருளிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, எந்தவித குழப்பங்களும் இல்லாமல் பல நாடுகளில் எப்படி இந்தியாவில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தராவி தொழுக போகிறோமோ, இன்று இரவு எப்படி நோன்பு பிடிக்கப் போகிறோமோ, ஷாபானை 30ஆக கணக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்க சொன்னார்களோ, அந்த அடிப்படையில் தான் பல நாடுகளிலும் பிறை காணப்படாமல் இன்றைக்கு தான் தராவை அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நோன்பு மாதங்கள் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் பன்மடங்கு பன்மடங்காக கூலியை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, மனிதன் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நீண்ட நாட்கள் நீண்ட ஆயுள்கள் கொடுக்கப்பட வேண்டும் ஆசைப்படுகிறார். அதற்காகத்தான் நாம் உண்ணுகிற உணவும் எடுக்கிற நடைப்பயிற்சியும் ஓடுகிற ஓட்டங்கள் எல்லாமே மனிதன் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். மனிதனுடைய வாழ்விற்காகத்தான் வாழ்வாதாரத்தை தேடி ஓடி செல்கிறார். ஆனால் கொரோனா என்ன செய்தது? வாழ்வாதாரத்தை கூட தேட விடாமல், தொழிலை செய்ய விடாமல் முடங்கி கிட என்று சொல்கிற பொழுது நாம் முடங்கி கிடந்தோம் என்று சொன்னால் என்ன காரணம்? வெளியே சென்றால் கொரோனா நம்மை பிடித்துக் கொள்ளுமோ, நம்மை கபர்ஸ்தானுக்கு அழைத்து சென்று விடுமோ என்று நினைத்துக் கொண்டு பல மாதங்களாக உள்ளே கிடந்தோம் என்று சொன்னால் காரணம், நாம் உயிர் வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசையும் மரணம் வந்துவிடக்கூடாது என்கிற பயம்தான் நம்மை உழைக்க செல்வதை கூட நிறுத்துகிறது என்று சொன்னார். ஏன் இன்னும் சொல்ல போனால், டாக்டர்கிட்ட போய் உடம்பு சரியில்லை, தலை கிறுக்கிறுன்னு சுத்துது அப்படின்னா, டாக்டர் காலையில் எழுந்து 3 மணிக்கு ஓடு அப்படின்னா, இவன் வாழ்க்கையில 7 மணிக்கு முன்னால் எந்திரிச்ச பழக்கமே இல்லை இருந்தாலும் கூட அவன் 3 மணிக்கு எழுந்து ஓடுகிறான். என்னோட சொன்னார், நீ ஓடலைன்னா உன் ஆயுள் உன்னை விட்டு ஓடிடும், உன் ரூஹு உடலை விட்டு ஓடிடும். அப்படிங்கிறதுனால 7 மணிக்கு எழுந்து பல வருடங்கள் ஆனவர் 3 மணிக்கு எழுந்து ஓடுகிறான் என்று சொன்னால் காரணம், வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது, நாம் உயிரோடு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்கிற ஆசையில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், அன் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். உங்களுக்கு நீங்கள் நோன்பு வையுங்கள், அதுதான் உங்களுக்கு சாலச் சிறந்தது. ஏனென்று சொன்னால் நீங்கள் அதை அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு வையுங்கள் அப்படிங்கிறான். அப்போ நோன்பு வச்சா அது உங்களுக்கு ஹைர் அப்படின்னு சொல்லி சிறப்புன்னு சொல்லிட்டான். அதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, சூமு வ தஸிஹு, நோன்பு வையுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள் என்று சொல்கிறார்கள். நோன்பு வைங்க, ஆரோக்கியமாக வாழுங்க அப்படிங்கிறார். இப்போ மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன காரணம்? உயிரோடு நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் ஆசைப்படுகிறார். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, நீண்ட நாள் வாழணுமா, நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணுமா, நோன்பு வைங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நம்ம ஒரு கேள்விக்குறி, எப்படிங்க பசியோடு இருந்தா ஆரோக்கியமா வாழ முடியும், பசியோடு இருந்தா சீக்கிரம் மௌத்தா போயிடுவானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையில் அப்படி அல்ல. டாக்டர் சூ என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்லுகிறார், மனிதன் பசியோடு இருந்து இறப்பவனை விட நன்றாக வளமாக சாப்பிட்டு மகிழ்ந்து வாழ்கிறானே, இவனின் மரணம் தான் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறான். இப்போ பசியோடு இருந்து மரணிக்கக்கூடிய எண்ணிக்கையை விட யார் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நல்ல மத மதன் இருக்கிறாங்களோ அவங்க தான் ஒரு மரணம் தான் அதிகமாக இருக்கிறது என்பதை டாக்டர் சூ சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, பசி என்பது ஒரு விதத்தில் நம் உடலுக்கு ஏற்படுகிற கோளாறை சரி செய்யக்கூடிய ஒரு ஆரோக்கியமான வழிமுறை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, ஒரு உயிரியல் உயர்ந்த ஒரு நெறியாளர் சொல்கிறார், பசியோடு இருப்பவன் தான் நீண்ட காலம் வாழ்கிறான் என்பதற்கு ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். மண் புழுக்களை எடுத்து அதில் பல புழுக்களை எப்பொழுதும் உணவு போட்டுக் கொண்டே இருக்கிறார். ஒரே ஒரு புழுவை மட்டும் தனியாக வைத்து ஒரு நேரம் உணவு போடுகிறார், ஒரு நேரம் காய போடுகிறார், உணவு கொடுக்காமல் இருக்கிறார். இந்த ரெண்டுல எது நீண்ட ஆயுள் வாழுகிறது என்று சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணிய பொழுது ஹக்சு சொல்கிறார், நான் ஆராய்ச்சி செய்ததில் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்த புழுக்கள் இருக்கிறதே உடன் உடன் மரணித்து விட்டது. ஆனால் எந்த புழுக்கு ஒரு நேரம் உணவு போட்டு ஒரு நேரம் பட்னி போட்டவனோ அந்த புழு 19 தலைமுறை வாழ்ந்தது என்பதை ஹக்சு அவர் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, மனிதன் வருடத்திற்கு 12 மாதங்கள் இருக்கிறது. 12 மாதங்களிலும் உண்டு கொண்டே இருக்கிறோம், உண்டு கொண்டே இருக்கிறோம், நோயை வருத்திக் கொள்கிறோம். அந்த நோய் வராமல் இருக்க என்று சொன்னால் 12 மாதங்களில் ஒரு மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு வழிகாட்டியதை போன்று, அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டது போன்று நாம் பசித்திருந்து தாகித்திருக்கிற பொழுது நம் உடலுக்கு ஏற்படுகிற கோளாறுகளை சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த நோன்புக்கு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். சாதாரண பார்க்கணும்ல, அரசாங்க உத்தரவு என்ன அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுக்கணும். அது வேலைக்காரனுக்காக இருந்தாலும் சரி, மிஷினுக்காக இருந்தாலும் சரி, லீவு கொடுக்கணும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அப்படித்தான். என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு வேலையை செய்கிற பொழுது மெண்டலாக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து ஒரு பொருளை நாம் செயல்படுத்திக் கொண்டே இருக்கிற பொழுது அந்த பொருள் கெட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் தான் அரசாங்கம் கூட பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு வாரத்திற்கு ஒரு நாள் விடுமுறை விட்டாக வேண்டும், பணியாளர்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை விட்டாக வேண்டும். ஏன் நாம் பயன்படுத்துகிற மிஷினரிக்கு கூட நாம் ஒரு வாரத்திற்கு ஒரு தடவை நாம் விடுமுறை விடுகிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? அந்த விடுமுறை ஓய்வு என்பதுதான் அந்த மிஷினாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது என்பதால் தான் நாம் செய்கிறோம் என்று சொன்னால், மனிதன் உடம்பில் இருக்கக்கூடிய மிஷின் இருக்குத, எத்தனை கோடி கொடுத்தாலும் ஒன்றும் செய்ய யாரும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் மிஷின் கொடுத்துருக்கான். சாதாரணமா கிரைண்டர்ல ஒரு உளுந்த போடுங்களேன், அந்த உளுந்த போட்டா மட்டும் போட்டீங்கன்னா மிஷின் ஓடாது. ஏன்னா அதுக்கு தேவையான பக்குவமான தண்ணீரை ஊற்ற வேண்டும். தண்ணீரை ஊற்றினால் மட்டும் போதாது, அதை வழித்து விட வேண்டும். இப்படி ஒரு சாதாரண உளுந்தை அரைப்பதற்கு கூட அதற்கு ஒரு மனிதன் நிற்க வேண்டியிருக்கிறது, கரண்ட் தேவைப்படுகிறது, போதுமான தண்ணீரை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படி செய்ய வேண்டியதை செய்தால்தான் அந்த மாவை மாவாக எடுக்க முடியுமே தவிர, இல்லை என்று சொன்னால் அது மாவு மாவாக எடுக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படித்தானே? ஆனால் நம்ம உடம்புல பாருங்களேன், கரும்பையும் கடிச்சுக்கிறோம், செய்யையும் குடிச்சுக்கிறோம், எலும்பையும் கடிச்சுக்கிறோம், எல்லாத்தையும் போடுறோம். ஆனா மிஷின் இருக்குது, எந்த கரண்ட் சுவிட்ச் பாக்ஸையும் போட்டு சுவிட்ச் போடுறது இல்லை, இல்லை உள்ள போட்டுட்டோம் தலைகள் உருளுறமான உருளுறதும் இல்லை, உள்ள போட்டு உட்கார்ந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. கொஞ்ச நேரத்தில் ஒரு யாப்பம் வருது, இல்லைன்னா கீழே காத்து பிரியுது. தேவைப்படுகிற பொழுது கழிவு வெளியாகிறதுன்னு சொன்னால் எதை போட்டாலும் அது உள்ள வேலை செஞ்சு மனிதனுக்கு தேவையான ரத்தத்தை ரத்தமாக கொடுக்கிறது, எனர்ஜி எனர்ஜியாக கொடுக்கிறது, கழிவை கழிவாக தருகிறது, திடப்பொருளாகவும் மென்மை பொருளாகவும் கழிவை தருகிறது என்று சொன்னால் இந்த மிஷினை இயக்கக்கூடியவர் அல்லாஹ் ஜல்ல தான். அந்த அல்லாஹ் சொல்றான், மிஷினை படைச்சவன் சொல்றான், எப்பா 12 மாசம் தின்னு தின்னு செத்துறாத, உடம்பு கெடுத்துறாத, என்ன செய், ஒரு மாசம் பட்னியா போடனே ரப்பு சொல்றான். ஏன்னா மிஷினை படைத்தவன் அவன். அவன் சொல்லுகிற பொழுது அந்த மிஷினரி என்ன டைம்ல இருக்குது, அது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப நாம உயிரோடு நல்லா வாழணும் அப்படின்னா, ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா, இறைவன் சொல்வது போல் நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நமக்கு உடல் ஆரோக்கியத்தோடு வாழலாம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க. சூமு வ தசிஹு, நோம்பு வைங்க, ஆரோக்கியமா வாழுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் சூசகமாக அற்புதமான முறையில் நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள். நாம் நினைக்கிறோம், ஹஸ்ரத் எனக்கு சுகராச்சே, எனக்கு பிரஷராச்சே, ஹார்ட் அட்டாக் ஆச்சே, அப்படியாச்சே இப்படியாச்சேங்கிற வந்ததெல்லாம் இதுதான் காரணம். என்ன காரணம்? நல்ல முப்பணம் ஜோரையும் மூக்க பிடிக்க தின்னுட்டு வாய்க்கு தொண்டை வரைக்கும் சாப்பிட்டுட்டு கொக்கோ கோலா ஊத்தி அந்த யாப்பவரில் நெஞ்ச தடவி ஆறு விடுறோம் பார்த்தீங்களா? இந்த நிலை தான் நமக்கு ஆபத்து உருவாக்குச்சு. அல்லாஹ் சொல்றான், சரி தின்னது தின்னுட்டியப்பா, ஒரு மாசத்துக்கு நோம்பு வைப்பா அப்படின்னா சுகரு பிரஷர்னா திருப்பி நம்மளை இஸ்ரேல் கூட்டு போவோம், எங்க எப்படி சும்மா இருப்பார். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நோன்பு வைக்கணும். சில பேர் கேட்பான், சுகருக்கு கருத்து நான் மாத்திரைலாம் போடணுமே. கவலையே படாதீங்க. மாத்திரை போடாட்டா கூட இந்த நோம்புக்குரிய ஆற்றல் என்ன அப்படின்னா இரத்த கொதிப்பை தடுக்குகிறது, சுகரை குறைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மூளையில் ஏற்படக்கூடிய எல்லாவித நோய்களும் தடுக்கிறது என்பதை மருத்துவர்கள் இன்றைக்கு நிறைய சொல்லி காமிச்சிருக்கிறார். இல்லை உங்களுக்கு மாத்திரை போட்டால் தான் சரியாகணும்னா நல்ல ஒரு முஸ்லீம் டாக்டர்கிட்ட போய் பாருங்க. முஸ்லீம் டாக்டர்னா அது முஸ்லீமா இருக்கும். சில பேர் முஸ்லீம் டாக்டரா இருப்பான், ஆனால் விவரமே தெரியாது, நோம்புடைய பவரு என்னன்னு தெரியும். அவன்கிட்ட போனா இல்லைங்க நீங்க சுகருங்க, நீங்க வந்து நோம்பு பிடிச்ச செத்து போயிருங்கன்னு சொல்லிடுவான். அந்த மாதிரி செத்த டாக்டர் போகாதீங்க, நல்ல டாக்டரை போய் பாருங்க. அவருக்கு வந்து நோம்பை பத்தி, தொழுகை பத்தி, மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சவங்க போனீங்கன்னா அவர் சொல்லுவார், மத்தியானம் போடுற மாத்திரையை இப்போ போடுங்க, காலையில் போடுற மாத்திரை இப்போ போடுங்க, நைட் போடுற மாத்திரை டைம் அடிச்சா மாத்தி தருவாங்க. மாத்திரைக்கு அந்த நோயை போக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ இல்லையோ, மாத்திரைக்கு நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கிறதோ இல்லையோ, நோம்புக்கு ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் ஒற்றை வரி, சூமு வ தசிஹு, நோம்பு வைங்க ஆரோக்கியம் கிடைக்கும் சொல்லி உலக மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால நாம கவலைப்பட வேண்டியது, ஒருவேளை அப்படி மாத்திரை சாப்பிடாம நோம்பு வச்சு தான் மூத்தா போட்டு வச்சுக்கலேன், அதை விட பாக்கியம் வேற என்ன இருக்கு? அதை விட பாக்கியம் வேற என்ன இருக்கு? அல்லாஹ் அக்பர். என்னைக்கான ஒரு நாள் சாவுதாங்க, 6லும் சாவு 100லும் சாவு சொல்லிட்டு போயிட்டான். அதனால தற்கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மாத்திரை போட்டுக்கலாம். அதே நேரத்தில் போட முடியாது, நோய் ரொம்ப பாதிக்கும் என்று இருந்தால் மார்க்கம் அதுக்கும் அனுமதிக்குது. எப்படிங்க? நோயா இருக்கிறீங்க, நோய் வைக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தா டாக்டர் வேண்டாம்னு சொல்லி நல்ல டாக்டர் மருத்துவர் பரிந்துரை பண்ணா நோன்பை விடுவதற்கும் மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. முடிந்த வரைக்கும் சாக்கு போக்கு சொல்லாமல், ஏன்னா இந்த நோன்பு நாம் ஆரோக்கியமா வாழ்றது அப்படிங்கிற மனசுல வைத்துக் கொண்டு நாம் நோன்பு பிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நோன்பை பிடிக்கக்கூடிய அளவிற்கு உடல் வலிமையும் உள்ள வலிமையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.